துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை captain TV மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
பெரிய இடத்துக்கு எங்களெல்லாம் நகர்த்தியிருக்காரு டைரக்டர். திரையரங்கில் ஒருத்தர் ஒருத்தவங்க பாராட்டும் பொழுதும் அது அத்தனையும் நாங்கள் போட்ட உழைப்பை தாண்டி எங்களுக்காக இயக்குனர் போட்ட உழைப்புக்கான வெற்றியாக தான் அதை பார்த்தோம். என்னோட எனக்கு கற்றுக் கொடுத்து இயக்குனர் எந்த அளவுக்கு கற்றுக் கொடுத்தாரோ அதே அளவுக்கு புளியங்குளம் கொங்கராயங்குறிச்சி மக்களும் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அவங்களுக்கும் என்னோட நன்றி. கலையரசன்லேருந்து திவ்யா துரைசாமிலேருந்து எல்லாரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. முக்கியமாக வந்து இந்த படத்தில் ஸ்டக்காகி நின்ன முக்கியமான தருணங்களில் என்னை தோள் கொடுத்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தினதில் திலீப் மாஸ்டருக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இன்டர்வல் பிளாக் ஷூட் பண்ணும்போது எவ்வளோ சிரமப்பட்டோம்னு எங்களுக்கு தான் தெரியும். அந்த இடங்கள்லாம் டைரக்டர் வந்து இவ்வளோக்கு அன்பாக வேறு யாரும் ஹேண்டில் பண்ணுவாங்களான்னு தெரில, ஆர்டிஸ்ட்டை அவ்வளோ அழகாக என்னை ஹேண்டில் பண்ணாங்க. ரொம்ப நன்றி சார், உருவாக்கியிருக்கீங்க. Thank you sir, thank you.
Thank you so much sir. அடுத்தபடியாக பல இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட்க்கும் சரி, பல
எதுவுமே இல்லை, நன்றி தான் சொல்லணும். Thanks to everyone, thanks to press and media. இந்த படத்தை வந்து இவ்வளோ பெரிய சக்ஸஸ் சக்ஸஸ்ஃபுல் மூவியாக ஆக்குனது கண்டிப்பாக நீங்கள் இல்லைன்னா ஆஹ் ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. Thanks to மாரி செல்வராஜ். இதை இந்த ஆஹ் இந்த ப்ராஜெக்டை எங்களை நம்பி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. டிஸ்னி டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாருக்கு ரொம்ப நன்றி. நாவி ஸ்டுடியோஸ்க்கு நன்றி. ஃபார்மஸ் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ரெட் ஜெயிண்ட்டுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படத்தில் கொலாபரேட் ஆன லிரிசிஸ்ட், சிங்கர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். படத்தில் நடித்த நடிகர்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. Thanks தான் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் இப்போ வரைக்கும் வந்து எங்கள் மனசுக்குள்ளேயே இருக்குது. அவங்கள பார்க்கும்போது, இங்கே இந்த இடத்துல பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வாழையில் அந்த ஊரில் அந்த கிராமத்தில் இருக்கிற அந்த மக்களை பார்க்குற ஒரு ஃபீலிங் வந்து கொடுத்துட்டாரு.
ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. அதாவது ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரே ஒரு விஷயம் சொல்லணும். எப்பவுமே எல்லா பீரியட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒவ்வொரு பீரியட்லேயும் வந்து இந்த மாதிரி ஒரு படம், இந்த மாதிரி ஒரு படம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை மீட் பண்ண வர டேரக்டர்ஸ், மியூசிக் டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் எல்லாரும் சொல்லுவாங்க. ஒவ்வொரு பீரியடுக்கும் வந்து அது ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ணுற மாதிரி அமையும். அந்த வகையில் இப்போ ஆஃப் லேட் எங்களை வந்து பார்க்க வரவங்க எல்லாருமே வந்து வாழை மாதிரி ஒரு படம், வாழை மாதிரி ஒரு படைப்பு, டேரக்டர்ஸ் எல்லாருமே வந்து என்னுடைய வாழையை நான் வந்து எப்போ படமாக எடுக்கணும் தெரியல, நான் எடுப்பேன் அப்படின்ற அளவு வந்து மாரி செல்வராஜ் வந்து இந்த வாழையை வந்து பண்ணிட்டாரு. இந்த பெஞ்ச் மார்க் வந்து இன்னும் எத்தனை நாள் இருந்துகிட்டே இருக்கும் எப்பவுமே அந்த மாதிரி. So once again thank you so much, thank you everyone and thanks to my team, Think Music team. அவங்க இல்லைன்னா இந்த சக்ஸஸ் இல்லை. Thank you, thank you so much. அவங்களுடைய பரியேறும் பெருமாள், கர்ணன் அண்ட் இந்த இது தேர்ட் கொலாபரேஷன், அவங்க ரெண்டு பேருடைய லவ்வை பற்றி, அதாவது பாடல்களே தெரியும், அவங்களுடைய லவ்வே வேற. Thank you so much.
S, பல பேர்.
எல்லாருக்கும் வணக்கம். அதாவது நான் இந்த அளவு வந்து இந்த மேடையில் ஏறி உங்கள் எல்லோரும் முன்னாடியும் தெரியுமன்றது எதிர்பார்க்கல. அந்த எதிர்பார்த்து ஒரு வாய்ப்பு கொடுத்த மாரி சாருக்கு நன்றி சார். அந்த மாதிரி நான் எல்லாரையும் போய் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பேன். இப்போ எல்லோரும் என்னை பார்த்து கொண்டாடுறாங்க. அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் எல்லோரும் பார்த்து இந்த படத்துக்கு இவ்வளோ வெற்றியை கொண்டு வந்தவங்க எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
எஸ், பொன்வேல் வாங்க, ஒரு சில வார்த்தைகள் பேசிடலாமா? ராகுல் ராகுல் சாரி ராகுல் வாங்க.
எல்லோருக்கும் வணக்கம். நான் வந்து ஊரில் இப்படி தான் சும்மா காய் சமைத்துட்டு ஃப்ரெண்ட்ஸு கூட அப்படியே ஜாலியாக இருப்பேன். அதே எங்கள் சார் வந்து படமாக எடுத்திருக்காங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம்னு மேடையில் ஏறி இப்படி பேசுகிறேன். அதனால எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது. ஆனால் நான் இவ்வளோ இவ்வளோ காடு வளர்ந்து வந்ததுக்கு எங்கள் மாரி சாருக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். Thank you sir.
கலையண்ணம்லாம் எங்கள் கூட கொஞ்சம் ஜாலியாக நல்லா ஆக்டர் மாதிரியே பிஹேவ் பண்ண மாட்டாங்க, ஜாலியாக இருப்பாங்க. இதான் பொன்வேல். பொன்வேல் வந்து எப்படின்னா என் கூடயே இருப்பான். அத்தை பையன் தான் உண்டு அவன் வந்து எனக்கு, அதனால் கூடயே இருப்பான். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் காய் சமைக்க போவோம். வேறு திவ்யாக்கா, நிகிலா அக்கா எல்லாருமே எங்கள் கூட ஜாலியாக தான் இருந்தாங்க. எல்லாத்துக்குமே நன்றி.
எல்லார பத்தியும் பேசுங்க அப்படின்னு சொன்னோன்னா எல்லாருடைய பேரை சொல்லி எல்லாரும் என் கூட ஜாலியாக தான் இருந்தாங்க, நன்றி அப்படின்ட்டாப்புல. Thank you சொல்லிக்கிறோம். அடுத்தபடியாக ஆக்டர் மாரிராஜ். அடுத்தபடியாக
ஒரு ஒரு நிகழ்ச்சியான மேடையாக தான் நான் பார்க்கக்கூடிய இருக்கு. இந்த வெற்றி விழா என் குடும்பத்திற்கான ஒரு மிகச்சிறந்த விருதான ஆஸ்கார் விருது பெற்றது போல என் குடும்பத்திற்கு ஒட்டுமொத்த விருதாகவே நான் கருத தோணுகிறது. இதற்கு அப்புறம் எத்தனை விருதுகள் மாறி பெறுவோம், ஒரு குடும்பமாக வெற்றியடைந்ததாக நிகழ்ச்சி அடைகிறேன். இந்த விழாவிற்கு, அதாவது இந்த வெற்றியினுடைய மாபெரும் வெற்றிக்கு உழைத்த எனது சொந்த ஊருக்கும் புளியங்குளத்திற்கும் புளியங்குளத்தினுடைய மக்களுக்கும், அதே போல் சுற்றியுள்ள அத்தனை கொங்கராகுறிச்சி மற்றும் இந்த படத்திற்காக உழைத்த அத்தனை நண்பர்களுக்கும், ஃபார்மர்ஸ் ப்ரொடக்ஷன், அப்புறம் அதுபோல் ரெட் ஜெயின்ஸ், ஹாட் ஸ்டார், இப்படியாக டெக்னீஷியன் ஆல், நம்மளுடைய டைரக்டர்ஸ் அண்ட் எடிட்டர்ஸ், கேமராமேனான அத்தனை பேருக்கும் எங்களுடைய குடும்பத்திலிருந்து ஒட்டுமொத்த நன்றியையும் அன்பையும் இந்த மேடையில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
கலக்கியிருப்பாங்க.
இன்னொரு இன்டென்ஸ் பெர்ஃபார்மர் இந்த படத்துல இவங்களுடைய
அனைவருக்கும் மாலை வணக்கம். தமிழ் சினிமாவில் ஒரு மாற்று சினிமாவிற்கான பாதையை அமைத்த பெருமைமிகு மாரி செல்வராஜ் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரியான படங்களுக்கும் சிறிய படங்களுக்கும் நல்ல படங்களுக்கும் பெரிய உற்சாகம் கொடுத்து அதற்கு தோள் கொடுத்த Disney hot star, farmers studio, அதை வெளியிட்ட ரெட் ஜெயண்ட் நிறுவனம், இந்த மாதிரி தொடர்ந்து நல்ல படங்கள் வருவதற்கு பெரிய ஊக்கம் கொடுத்துருக்காங்க, நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த படம் ஒரு எல்லா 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 வெகுஜன மக்களும் பார்த்து இந்த படத்தை வந்து இந்த படத்தை பார்க்காம விட்டுட்டா ஒரு பெரிய தப்பாயிடுமோன்ற அளவுக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டு போச்சு. பார்க்காதவங்களே இல்லை அப்படின்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. நானும் ஒரு தயாரிப்பாளராக பல படங்கள் தயாரித்துள்ளேன். நான் சில படங்கள்லையும் நடிச்சிருக்கேன். இந்த படத்துல நடிச்சதுக்கு அப்புறம் தான் என்னையே நிறைய பேருக்கு வந்து ஒரு ந நடிகனாகவும் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதற்கு இந்த நேரத்தில் நன்றி கலந்த வணக்கத்தை மாரி செல்வராஜுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்துல நடித்த ராகுல், பொன்வேல், கலை, திவ்யா, நிகிலா, ஜானகி அம்மா, பத்மன், அப்புறம் புளியங்குளம் ஊர் மக்கள் எல்லாருக்கும் இந்த நேரத்துல பாராட்டுகளும். அதே நேரத்துல இந்த இந்த நிகழ்ச்சியில தான் பார்த்தேன், யாரையுமே மறக்காம கூப்பிட்டு அவங்கள கௌரவப்படுத்தி இந்த மேடையில அவங்கள அலங்காரப்படுத்தின அந்த ஒரு பண்பு மாரி செல்வராஜ் ஒரு நல்ல மனிதர். மேலும் பல வெற்றிகளை வந்து அவர் தொட வேண்டும் என்று இந்த நேரத்தில் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப அஹ், ஒரு நிறைவான ஒரு சக்ஸஸ் மீட்ல இருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. Actor Blue Star success meet, Vaazhai success மீட்ல இருக்கேன். சார் வந்து டே ஒன்ல சொன்னது தான், ஒரு நல்ல ஃபிலிம் ஒன்று கரியரில் கொடுப்பேன்னு சொன்னார். அந்த வேர்ட்ஸை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவர் நிறைவேற்றிட்டாரு. அதுக்காக thank you so much Mari sir. And sir, என்னை ஆம், அவரை நம்பி மட்டும்தான் இந்த ஃபிலிம்குள்ளே போனேன். அவரோட நம்பிக்கையை நானும் காப்பாற்றிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் எங்களோட டீம், ஃபிலிம் டீம் எல்லாருக்குமே என்னோட wishes and thank you so much. And இந்த ஃபிலிமை இவ்வளோ பெரிய ஹிட் ஆக்கின மக்களுக்கும் அண்ட் மீடியா உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.
Production chief Muruganandam அவர்களை அன்போடு, திரு அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
எஸ்பி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அரவிந்த் எஸ்பி அவர்களை.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் நன்றி சொல்லணும். இந்த படத்தை பார்த்த மக்களுக்கு முதல் நன்றி. அதை கொண்டு போய் சேர்த்த press and media, hot star team, produce பண்ண ஹாட் ஸ்டார் டீம், மாரியண்ணா, அப்புறம் அந்த நவி ஸ்டுடியோஸ், திலீப் மாஸ்டர், அப்புறம் ரெட் ஜெயிண்ட் செண்பகமூர்த்தி சார், அர்ஜுனன், எல்லாருக்கும் நன்றி. ஆஹ் ரொம்ப சந்தோஷம். எனக்கு வந்து என் கெரியரில் நான் நிறைய படம் பண்ணியிருக்கேன். ஆஹ் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படம். எனக்கு ரொம்ப நாள் கழித்து நிறைய பேர் என்னை ஃபோன் பண்ணி பாராட்டின ஒரு படம் வாழை. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கோ ஆக்டர்ஸ் இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒருத்தரை ஃபோன் பண்ணி பாராட்டுறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அது அவங்கள எல்லாத்த மீறி அவங்கள பர்சனலாக அதை அஃபெக்ட் பண்ணால் ரொம்ப பிடிச்சா மட்டும் தான் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அந்த விதத்தில் எனக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. Thanks மாரியண்ணா. ஃபஸ்ட் டேலேருந்தே இது போட்ட உழைப்பு, டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் ஆரம்பித்து செட் எல்லாருமே ஓவராலாக அந்த ஊரில் ஒரு கேரக்டராகவே மாறிட்டாங்க. ஊர் மக்கள் எல்லாரும் வந்திருக்காங்க. அவங்க எல்லாரும் பெரிய சப்போர்ட்டாக இருந்தாங்க. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம், நன்றி. எந்த அளவுக்கு பயங்கர சந்தோஷமான விஷயம், அதே அளவுக்கு என்னை ரொம்ப இந்த படத்தில் கலாய்க்கவும் கலாய்ச்சாங்க, எல்லா படத்துலையும் செத்துறேன் அப்படின்னு. ஸோ அதே மாதிரி ஒரு டெத்தை வந்து எவ்வளோ ஒரு இம்பேக்ட் கொடுத்தா அது வந்து ஒரு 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 மெட்டீரியலாக மாறும், ஒரு மீ மெட்டீரியலாக மாறுன்றதுக்கு சூப்பரான ஒரு எக்ஸாம்பிள் தான். So thank you so much, எல்லாருக்கும் நன்றி. Thank you மாரியண்ணா, ரொம்ப thanks for வாழை. எல்லாருக்குமே நன்றி. அப்புறம் பொன்வேல் அண்ட் ராகுல் பற்றி சொல்லி ஆகணும். ஏன்னா ஷூட் பண்ணும்போது தெரியும், நீங்கள் மேக்கிங் வீடியோ பார்த்துருப்பீங்க. யா ஒரு சினிமா ஷூட் மாதிரி இருக்காது. ஸோ மாரி அண்ணன் ஆரம்பித்து எல்லாருமே பட்ட கஷ்டத்தில் பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லாருமே ரொம்ப நேர்மையாக உழைச்ச ஒரு படம். எனக்கு ஃபஸ்ட் டேவே தெரியும் இது பெரிய ஹிட் ஆகும்னு சொல்லிட்டு. அவர் இந்த ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண விதத்திலேயே ஃபஸ்ட் டே ஒரு ஷூட்டிங் பண்ண விதம். ஸோ ரொம்ப சந்தோஷம், நன்றி, லவ் you all. Support பண்ண எல்லாருக்குமே நன்றி. அப்புறம் பர்சனலாக என்னோட அசிஸ்டன்ட்ஸ் சட்டநாதன், மூர்த்தி அவங்களுக்கும் நன்றி சொல்லணும். Thank you so much, love you all.
Thank you. நினைவுகள்லாம் அப்படி வந்து அதிக பிரியம் நிகிலா விமல் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். First of all Mari sir, thank you so much பூங்கொடின்ற ஒரு கேரக்டர் எனக்கு கொடுத்ததுக்கு. அவர் வாழ்ந்த வாழ்க்கை வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். அதை வாழ்ந்து சக்ஸஸ் ஆகி இங்கே நிற்கிறாரு. அந்த வாழ்க்கையை ஒரு படமாக எடுத்து அதுவும் சக்ஸஸ் ஆகி இங்கே நிற்கிறது வந்து இன்னும் பெரிய விஷயம். ஸோ அந்த படத்தில் ஒரு பார்ட்டாக இருந்ததுக்கு, அவரோட வாழ்க்கையோட ஒரு லைஃப்பில் ஒரு பார்ட்டாக இருக்க முடிஞ்சதில் ஒரு பெரிய பெரிய சந்தோஷம். ரொம்ப ஓவர்வெல்ம்டாக இருக்குது. என்னென்னா ரொம்ப நாள் கழித்து இந்த பூங்கொடி டீச்சர் அப்படின்னு சொல்லி என்ன எல்லாரும் கூப்பிடுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு அடிக்கடி வரும், பட் ஸ்டில் வந்து பழகிய லைலா வந்தது மாதிரி. பட் அழகிய லைலா வர்றதை விட எனக்கு இந்த பூங்கொடி டீச்சர் அப்படின்னு சொல்லும்போது ஒரு கேரக்டராக எல்லாரும் வந்து அந்த கேரக்டரை பார்த்துருக்காங்கன்றது ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் வந்து ஹாட் ஸ்டார் எப்போவுமே சொல்கிற மாதிரி எனக்கு அவங்களோட ஃபோர்த் அசோசியேஷன் திருப்பியும் வந்து அவங்களோட ஜாயின் பண்ணுறது அப்படின்றது எனக்கு எப்போவுமே சந்தோஷமான விஷயம் தான். அவர் சொன்ன மாதிரி திருப்பியும் ஃபேமிலிக்குள்ளே போகிற மாதிரி தான். அகெயின் வந்து திலீப் மாஸ்டர், அவர் எங்கே பார்த்தாலும் எனக்கு ஒரு ஃபேமிலி மெம்பர் பார்த்த மாதிரி தான். அவருக்கு அப்படி இருக்குமான்னு எனக்கு தெரியாது. எனக்கு நான் ஃபஸ்ட்டு படத்துலேருந்து எனக்கு நான் அவரோட ஒர்க் பண்ணியிருக்கேன். சூப்பர் சுப்ராயன் மாஸ்டரோட ஒர்க் பண்ணியிருக்கேன், தினேஷ் மாஸ்டரோட ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்க ஃபேமிலி ஃபுல்லாக நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். எனக்கு எங்கே அவங்கள பார்த்தாலும் எனக்கு என் ஃபேமிலியில் இருக்கிற ஒருத்தங்களை பார்த்த மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஸோ இந்த படத்துலேயும் அவர் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபைட் மாஸ்டராக வரும்போது எனக்கு அவரை பார்த்தோன்னு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஸோ திருப்பி அவர் வந்து ஜாயின் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அவரோட ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன் வெஞ்சர்லேயும் வந்து பார்ட்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஓவர்வெல்ம்டாக இருக்குது. அண்ட் எப்போவுமே சொல்கிற மாதிரி இந்த பாய்ஸ் இவங்களோட வெற்றி பார்க்குறதுக்கு தான் நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த படம் ரிலீஸ் ஆகணும், இதை இந்த படத்தை பற்றி எல்லோரும் பேசணும்னு ஆசைப்படுறது இவங்களுக்காக தான். ஸோ இந்த பாய்ஸ் வந்து அவங்கள எந்த எந்த அளவுக்கு வந்து எல்லோரும் பாராட்டுறாங்களோ அதுதான் எனக்கு எனக்கு என்னன்னு தெரியல, அந்த அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And all the assistant directors, அப்புறம் வந்து தேனீஸ்வர் சார், குமார் அண்ணா, இவங்கெல்லாம் தான் வந்து எனக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்தாங்க இந்த படத்தில். ஸோ எல்லாரையும் வந்து இந்த நேரத்தில் வந்து எல்லாத்துக்கிட்டையும் thanks சொல்லிக்கிறேன். Thank you so much.
பப்ளிசிட்டி டிசைனர் திரு கபிலன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். Dilip Subrayan master action choreographer அவர்களுக்கு.
அனைவருக்கும் மாலை வ- மாலை வணக்கம். வாழை ஆக்ஷன் டைரக்டராக உள்ளே போயிட்டு ப்ரொடக்ஷனாக கைமாறினது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ரொம்ப ஆக்சுவலாக ஒரு ரொம்ப எமோஷ்னலான மூமெண்ட் அது. அது அந்த முடிவு எடுத்தது. நான் நிறைய இன்டர்வியூலையும் எல்லாத்துலேயும் சொல்லியிருப்பேன், இது ஏன் எடுத்தோம்னு சொல்லி. மாரி சாரோட ரைட்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பரியேறும் பெருமாள் வந்து நான் அவர் கூட கர்ணன், மாமன்னன், வாழை, அடுத்து பைசன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவரோட ரைட்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கதை சார்ந்து இருக்கும் எல்லா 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 விஷயங்களும், அவர் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே. ஸோ அதில் அதை தாண்டி வாழை ஏன் எனக்கு ரொம்ப முக்கியம்னா, ஆல்ரெடி ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணி பெரிய ஒரு லாஸ் இருந்துச்சு லைஃப்பில். ஆனால் ஒரே ஒரு சந்தோஷம் இருந்துச்சு, இதே சினிமாவில் தான் சம்பாரித்தோம், இதே சினிமாவில் தான் விட்டோம், அதே சினிமா எனக்கு திருப்பி கொடுத்துருக்கு. அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த சினிமாவை நீங்கள் உண்மையாக நேசிச்சிங்கன்னா, நீங்கள் செய்கிற தொழிலை நீங்கள் உண்மையாக நேசிச்சிங்கன்னா அது திருப்பி எப்போ வேணாலும் கொடுக்கும். ஆனால் அதை எந்த எந்த தருணத்துலேயும் நம்மளை இப்படி பண்ணிடுச்சு அப்படின்னு விட்டுட்டு போகாமல் அதை கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கன்ஃபார்மாக அதை திருப்பி கொடுக்கும். அதுதான் இந்த வாழை எனக்கு. ஸோ ரொம்ப நன்றி மாரி சார், ரொம்ப நன்றி. நபி ஸ்டுடியோஸ்க்கு ரொம்ப நன்றி. ப்ளஸ் ஏன் என்னை தேர்ந்தெடுத்தாருன்னு எனக்கு தெரியாது. நான் இன்ன வரைக்கும் அந்த கேள்வி வந்து எனக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு, ஏன் என்ன சூஸ் பண்ணாருன்னு எனக்கு தெரியாது. மேபி அது சினிமா சினிமா தான் அது சேர்த்து வச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஹாட் ஸ்டாருக்கு ரொம்ப நன்றி, ரெட் ஜெயிண்ட்க்கு ரொம்ப நன்றி. இந்த படத்தில் ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியனும், Theni sir, Kumar sir, editor sir, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படத்தில் நடித்த அத்தனை கலைஞர்களுக்கும் நடிகர்களுக்கும். நான் வந்து படம் வந்து நேற்று முந்தா நேற்று வந்து தெலுங்கு ஷூட்டிங் போயிட்டுருக்கு, சிரஞ்சீவி சார் படம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. ஸோ அங்கே இருக்கிற ப்ரொடியூசர்ஸ், அங்கே இருக்கிற டிரெக்டர்ஸ், அங்கே இருக்கிற ஏடிஸ் எல்லாருக்கும் கூப்பிட்டு ஒரு ஷோ போட்டேன்.
சப்டைட்டில் ஓடிட்டு இருந்துச்சு, தமிழில் தான் படம் பார்த்தாங்க. எவ்வளோ என்ஜாய் பண்ணாங்களோ செகண்ட் ஹாஃப் வந்து அவங்களால இங்கே என்ன ரியாக்ஷனோ அதோட டபுள் மடங்கு அங்கே இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, அது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதில் வந்து ஒரு கோ டைரக்டர் வந்து என்கிட்ட வந்து, சார் இந்த படம் தெலுங்கு டைரக்ஷன் யூனியனுக்கு இந்த படத்தை தயவுசெய்து போட்டு ஸ்க்ரீனிங் பண்ணுங்க, இந்த படம் வந்து அவங்க சொன்னது வந்து இது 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 வந்து இந்தியன் ஹிஸ்ட்ரி சார் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்தியன் ஹிஸ்ட்ரியில இந்த மாதிரி ஒரு படம் திருப்பி வருமானு தெரியாது, தயவுசெய்து எல்லா லாங்குவேஜ்லையும் இந்த படத்தை வந்து ஸ்க்ரீன் பண்ணுங்க, எல்லா மொழிக்கும் இது இது பண்ணுங்கன்னாங்க. அது அதுதான் இந்த வாழை கிடைச்ச மிகப்பெரிய வெற்றின்னு நினைக்கிறேன். மாரி சார் ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப thank you. எல்லா வந்தவருக்கு எல்லாருக்கும் நன்றி. முக்கியமாக ப்ரெஸ் அண்ட் மீடியா இந்த படத்தை கொண்டு போய் எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்ததுக்கு, அதை தாண்டி இந்த படத்தை எங்க கையில இருந்து வெளியே போனதுக்கும் மக்கள் அவங்க கையில தூக்கிட்டு இந்த வாழையை கொண்டாடினாங்க. எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you so much.
அடுத்தபடியாக சுந்தர். எஸ், அடுத்தபடியாக வச்சிருக்காருன்னு யாருக்குமே தெரியல. அந்த மாதிரி வாழை ரிப்பீட் மோட்ல போயிட்டு இருக்கு. அதோடைய பாடல்களும் சரி, அதோடைய இசையும் சரி. சந்தோஷ் நாராயணன் சார், ஒரு சில வார்த்தைகள்.
எல்லாருக்கும் வணக்கம். பரியேறும் பெருமாளுக்கு அப்புறம் வாழையில் வந்து நான் I think press மீட்டில் வந்து இந்த படத்துக்கு அஹ், பிடிச்சதுன்னா please spread the word and சப்போர்ட்னு ரொம்ப எக்ஸைட்டடாக கேட்டிருந்தேன். அதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்த சப்போர்ட் வந்து ஓவர்வெல்மிங்காக இருக்குது. எங்களோட ஃபுல் வாழை டீம் சார்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். And I'm very happy to see two thousand twelve to ஃபிஃப்டீன்குள்ளே film மேக்கர்ஸாக start பண்ண நிறைய பேர் ஃப்ளையிங் வெரி ஹை. அவங்க சூப்பராக பண்ணுறாங்க. ரஞ்சித், மாரி, அப்புறம் இப்போ Nalan is making an amazing film with Karthi sir and Karthik Subbaraj. அவங்க எல்லாருக்கும் நான் ரொம்ப ரொம்ப அவங்க எல்லாரும் இந்த மாதிரி ஒரு ஜேர்னியில் போகிறது பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் கலெக்டிவாக நிறையா நல்ல படங்கள் வந்து ரெவன்யூ க்ரியேட் பண்ணும்போது கண்டிப்பாக I think ரொம்ப எக்ஸைட்டிங்கான ஒரு ஸ்பேஸ்க்குள்ளே சினிமா போகும். அண்ட் வாழை வந்து ஒரு டெஃபினெட்லி பெஞ்ச் மார்க் ஃபிலிம். எனக்கு எனக்கு வந்து two of my all time top films in தமிழில் வாழை கண்டிப்பாக இருந்திருக்கு. அண்ட் அது இப்- இப்படி ஒரு சக்ஸஸ் பாத்துக்குள்ளே பயங்கர எமோஷனலாக கனெக்ட் ஆகிற விஷயம் பார்க்கும்போது பயங்கர செம ஹாப்பியாக இருந்தது. Congrats to the whole team. நிறைய பேர் எல்லாரையும் கூப்பிட்டு ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணது ரொம்ப ரொம்ப நன்றி. And thanks to you media and audiences for making Vaazhai ஒரு historical film. Thank you.
Thank you so much sir. அடுத்தபடியாக இந்த படத்தில் associate director Farmers Master Plan Production. அடுத்தபடியாக ஃபார்மர்ஸ் மாஸ்டர் பிளான் ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல இருந்து
அனைவருக்கும் வணக்கம். இந்த இருபத்தைந்தாவது நாள் வந்து ஒரு நன்றி கூறல் ஒரு நாளாக தான் நான் எதிர்பார்க்குறேன், சொல்கிறேன். முக்கியமாக மீடியா நண்பர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவித்து கொள்கிறேன். ஏன்னா நீங்கள் இல்லைன்னா இவ்வளோ தூரம் இந்த படம் வந்து ரீச் ஆயிருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. அப்புறம் இந்த படத்தில் பணியாற்றிய எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நடிகர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுமக்களுக்கும் என்னுடைய நன்றி.
சார், அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஆமா உங்களுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லாம் சேர்ந்து உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று வச்சிருக்காங்களாம். அது என்னன்னு பார்த்துடலாமா? எனக்கே சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு, அதனால தான் சொல்லலை. எஸ், போர்டு மேடை கழைக்கிறோம். படத்துடைய டெக்னீஷியன்ஸும் நீங்கள் அந்த ஃபோட்டோவில் ஜாயின் பண்ணிக்கலாம். படத்துடைய என்டையர் காஸ்ட் அண்ட் க்ரூ இருக்கணும் டெக்னிக்கலி. ஸோ எஸ், படத்தில் ஒர்க் பண்ண அனைத்து டெக்னீஷியன்ஸையும் அன்போடு மேடை கழைக்கிறோம்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை captain tv மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.